வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ராமநாதபுரம் கமுதி பக்கத்தில் பெருமாள் தேவன்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் உள்ள ஒரு காளிக்குமார், அவர் வந்து சரக்கு வாகனம் ஓட்டக்கூடியவர். டாடா ஏஸ் மற்றபடி மட்டாடோர் வேன் ஓட்டக்கூடியவர். ஒரு சரக்கு ஏற்றி போயிட்டு இருக்க சமயத்தில் விருதுநகர் திருச்சுழி நோக்கி போயிட்டுருக்கார். போயிட்டு இருக்க சமயத்தில் திடீர்னு ஒரு 6 பேர் கும்பல் வந்து குறுக்க வண்டியை போட்டு அவர் வண்டியை ஒரு டிரைவர் சீட்லேருந்து கீழே இறங்குறார் காளிக்குமார். உடனே வந்து அந்த 6 பேர் கும்பல் கொஞ்சம் எதிர்பாராமல் அந்த காளிக்குமாரை வெட்டி கொலை செய்து சாய்த்தது. ஆமாம், வெட்டிட்டு தப்பிச்சு ஓடிடுறாங்க. அப்புறம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க அப்புறம் போலீஸுக்கு ஃபோன் அடித்து மற்றபடி வண்டியில் கொண்டு போன வகையில் அருப்புக்கோட்டை ஜிஹெச்சுக்கு கொண்டு போகிறாங்க. கொண்டு போன வழியில் அங்கே டாக்டர் சொல்கிறாங்க, இது வழியில இறந்துட்டாருங்க அப்படின்னு போட்டு சொல்கிறாங்க. அது சம்பந்தமான மிகப்பெரிய ஒரு வன்முறையான ஒரு சம்பவம் அங்கே அருப்புக்கோட்டையில் நடந்தது. அந்த உடம்பை நாங்கள் வாங்க மாட்டோம், போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய சமயத்தில் அந்த உடம்பை நாங்கள் வாங்க மாட்டோம், காளிக்குமார் உடம்பை நாங்கள் வாங்க மாட்டோம்னு சொல்லி போட்டு மிகப்பெரிய ஒரு தகராறு. ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்ல உட்காந்து அந்த கும்பல் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. தன்னுடைய நண்பருக்கு வந்து 2 வீலர் ஃபைனான்ஸ் வந்து இவர் ஜாமீன் கையெழுத்து போட்டு வாங்கி கொடுத்துருக்கிறார். வாங்கி கொடுத்த வகையில் அப்புறம் வாங்கினோம். அப்புறம் இருக்கிற சமயத்துல கொடுத்தவன் கேட்கத்தானே செய்வான். கொடுத்தாச்சு அப்ப கேட்கத்தான் செய்யணும். அவர் ஃபைனான்ஸ் கம்பெனி கேட்டது ஆள் வச்சு அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதாவது வந்து அருண்குமார் லக்ஷ்மண் அப்படிங்கிற 2 பேரை அமுச்சு விட்டு இந்த மாதிரி இப்போ டியூ கட்டணும் பாஞ்சு போட்டு கேட்டிருக்கிறாங்க. கேட்டதுக்கு அந்த காளிக்குமார் சொல்லியிருக்கிறாரு, 2-3 விஷயம் கொடுத்துருப்பாரு. மற்ற வகையில வந்து அவங்கள்ட்ட தகராறு பண்ணி அறிவாளால வந்து அருண்குமார் விரலை துண்டா வெட்டிடுறாரு. இதுதான் மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சம்பவம். அதற்கு வந்து பழிக்கு பழி வாங்கும் நோக்கமாக அருண்குமார் லட்சுமணன் மற்ற ஒரு 5 பேர் சேர்ந்த கும்பல் வந்து விருதுநகர் திருச்சுழி நோக்கி போயிட்டு இருக்கிறப்ப காளிக்குமாரை வந்து வெட்டிடுறாங்க. இதுதான் சம்பவம், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து அந்த மருத்துவமனை முன்னால சொந்தக்காரங்களும் பாடியை வாங்க மாட்டோம்னு சொல்லி போட்டு போராட்டம் பண்றாங்க. போராட்டம் பண்ணக்கூடிய சமயத்துல அப்புறம் வருவாங்க இல்லையா போலீஸார், இருக்கக்கூடிய போலீஸார் சாதாரணமாக அடக்க முடியலன்னா அப்புறம் டிஎஸ்பி வருவாங்க. அங்கே லேடி போலீஸ் டிஎஸ்பி காயத்ரி அப்படிங்கிறவங்க வந்து சமாதானம் பேசுறாங்க. ஒன்றும் முடியல. அப்புறம் கும்பல் ஆளாளு கத்தக்கூடிய சமயத்துல அதுக்கு கும்பல்ல ஒருத்தன் வந்து திடீர்னு என்ன பண்ணிருக்கான், டிஎஸ்பி காயத்ரி அந்த அம்மா நெஞ்சில கையை வச்சு, இன்னும் சொல்லப்போனா மார்பிள, நம்ம பல பத்திரிகையில வந்து நெஞ்சுன்னு தான் போட்டிருக்காங்க, ஏன்னா அவங்க போலீஸ் ஆஃபீஸர் இல்லையா, அதனால வந்து நெஞ்சில மார்பிள கையை வச்சு ஒரு புஷ் பண்ணி அந்த அம்மாவை தள்ளியிருக்கான். டக்குன்னு அந்த அம்மா ஓங்கி பட்டான்னு அடிச்சிட்டாங்க. அவன் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, மற்றபடி அங்கங்க கோஷங்கள் போயிட்டு இருக்கு. நாங்க உடலை வாங்க மாட்டோம்னு சொல்லி போட்டு அவங்க பேசிட்டு இருக்காங்க. இவன் தேவையில்லாம அந்த அம்மா மார்பிள கையை வச்சு டக்குன்னு அந்த அம்மா புஷ் பண்ண உடனே அவங்க அம்மா அடித்த உடனே அவன் தப்பிச்சு ஓடுறான். ஓடின உடனே இவங்க டிஎஸ்பி காயத்ரி வந்து விடல, அவனை போட்டு இழுக்கக்கூடிய சமயத்துல அவன் பிடிப்பதை காப்பாற்றுவதாக என்ன பண்ணிருக்கான், பின்னால இருந்து ஒருத்தன் என்ன பண்ணிருக்கான், டிஎஸ்பி காயத்ரி ரகுராம், இது டிஎஸ்பி காயத்ரி அம்மாவுடைய அந்த கூந்தலை பிடிச்சி இழுத்துருக்கான். இழுத்து ஸ்டாப் பண்ணிருக்கான். கூந்தலை முன்னால கையை வச்சுட்டாங்க, பின்னால கூந்தலை இழுத்துருக்கிறாங்க. இழுத்த சமயத்துல உடனே அதை பார்த்து இன்னொரு இன்ஸ்பெக்டர் வந்து எவன் கூந்தலை பிடிச்ச அந்த அம்மாவுடைய கூந்தலை பிடிச்சி இழுத்தானா அவன் துண்டை கழுத்துல துண்டை போட்டு இழுத்து அவனை ஆளை இது பண்ணிட்டான். பண்ண உடனே அப்புறம் அவனும் மாட்டிக்கிட்டான். மார்பிள கையை வச்சவனும் ஆளு நெஞ்சில கையை வச்சு தள்ளினவனும் புஷ் பண்ணவனும் மாட்டிக்கிட்டான். அந்த அம்மாவுடைய கூந்தலை பிடிச்சி வன்கொடுமை பண்ணவனும் மாட்டிக்கிட்டான். மாட்டின உடனே என்ன பண்ணிட்டானுங்க, தப்பிச்சு போகிறல. உடனே என்ன பண்ணிட்டானுங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டானுங்க, டிஎஸ்பி காயத்ரியும் மற்றபடி இன்ஸ்பெக்டர் சேர்ந்து இவனுக்கு வந்து போலீஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க எப்படி ரூட்டு போகுது பாருங்க. காயத்ரி அந்த அம்மா மேடம் வந்து மாட்டிக்கிட்டாங்க, மற்றபடி இன்ஸ்பெக்டர் வந்து இது பண்றாரு, அவரு ஒரு ஆளை பிடிச்சிட்டாரு, முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் அடிப்பாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இங்க அப்படி இல்லை, ரெண்டு பேரும் வந்து போராட்டக்காரர் வந்து இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு போலீஸ் ஆபீசர் மாட்டிக்கிட்டாங்க. மாட்டின உடனே போலீஸ் ஆபீசரை போட்டு இவங்க எல்லாம் கும்மு கும்முன்னு கும்மிருக்காங்க. கும்முன உடனே மற்ற போலீஸ் ஆபீசர் தடுத்து அப்புறம் காயத்ரி டிஎஸ்பி காயத்ரி மேடம் பத்திரமா காப்பாத்திட்டு வந்து, என்னதான் வந்து அவங்க 1000 தான் ஒரு போலீஸ் ஆபீசர் ஒரு பெண் அல்லவா, காப்பாத்திட்டு வந்து விட்டுருக்குறாங்க. அப்புறம் சமாதானமாகி கலைந்து போகக்கூடிய சமயத்துல பாடியை வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த கும்பல் வந்து பாடி வாங்கிட்டு போன உடனே இது வந்து அவர் எஸ்பி அவர் குறிப்பிட்ட கண்ணன் அப்படிங்கிறவர் அங்க இருப்பாங்களே சூப்பரண்டா போலீஸ், அவங்க விட மாட்டாங்க. ஒரு போலீஸா வந்து தாக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் பட்சத்துல ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பிட்ட பெண் போலீஸ் உடனே வந்து என்னென்ன யாராவது கூப்பிட்டு ரெடி பண்ணி மொத்தம் 7 பேர் அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு உள்ள வச்சிருக்கிறாங்க. மற்றபடி வந்து இந்த சம்பவம் வந்து ரொம்ப மோசமான ஒரு சம்பவம் தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம இருக்கு. அதாவது வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா பேச்சுவார்த்தை நடத்தலாம், மற்றபடி வந்து ஏதோ ஒரு வாக்குவாதம் பண்ணலாம், போலீஸ்காரங்களோட இது பண்ணலாம், போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிடலாம்.
இல்லை ஜிஹெச்சை முற்றுகையிடலாம், இல்லை ஒரு பஸ்ஸை பிடிச்சி நிப்பாட்டி அந்த பஸ்ஸை சுற்றி முற்றுகையிடலாம், அவ்வளோதான். போலீஸார் மேல, அதுவும் குறிப்பிட்டு பெண் போலீசார் மேல அவர்கள் மார்பின் மீது கை வைப்பது, அவருடைய கூந்தலை பிடித்து இழுத்து அவர்களை வன்முறைக்கு ஆளாக்குவது அப்படிங்கிற ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? ஆமா, உண்மையிலே இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இதுல வந்து டாக்டர் காயத்ரி மேடம் வந்து எந்த அளவுக்கு காயப்பட்டார்கள் அப்படிங்கிறதுக்கு தகவல் இல்லை, இருந்தாலுமே வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம். ஆமா, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு சம்பவம், கோயம்புத்தூர்ல ஒரு சம்பவம். டிஎஸ்பி காயத்ரி அவங்க வந்து போலீஸ் உடையில மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு நடுவில் போராடி இருக்காங்க அப்படிங்கிற நம்ம பெருமையா போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதுக்கு நேர் ஆப்போசிட்டான ஒரு தகவல், சிறுமையான ஒரு தகவல் என்னன்னா, கோயம்புத்தூர் பக்கத்துல ஆனைமலை, அங்க வந்து மாசாணியம்மன் கோவில் அப்படின்னு ஒரு கோவில், ஃபேமஸான கோவில். அமாவாசைக்கு அமாவாசை கூட்டம் கூடுவாங்க. கூட்டம் கூடுற சமயம் பக்தர்களை கூட்டிட்டு இருக்க சமயத்துல அப்புறம் போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து ஒரு பாதுகாப்பு கொடுப்பாங்க இல்லையா? அங்க உள்ள கோயில் கரெக்டா வந்து அவங்க எழுதி கொடுத்தாங்க, போலீஸ் ஆபீசர் பாதுகாப்பு கொடுப்பாங்க. எல்லாம் வரக்கூடிய எல்லாமே அம்மன் கோவில். அப்ப நிறைய லேடிஸ் தான் வருவாங்க, நகையை கொடுக்குவாங்க. அப்புறம் வந்து அங்கும் சில பாலியல் சில கொடுமைகள்லாம் நடக்கும். அதுக்கு பாதுகாப்பா போலீஸா இறக்கியிருக்காங்க. நிறுத்திருக்க சமயத்துல ஒரே ஒரு பெண் போலீஸ் வந்து நின்றுருக்கிறாங்க. இவங்களுக்கு சந்தேகம், அந்த அம்மாவை பார்த்த உடனே என்னடா இது, எல்லாரும் இருக்கிறாங்க, பெண் போலீஸ் இருக்கிறாங்க, ஆண் போலீஸ் இருக்கிறாங்க, மற்றபடி வந்து நம்ம வட்டத்துக்கு இல்லாத மாதிரி ஒரு லேடி ஒன்று தெரியுது, ஆனா பெண் போலீஸ் உடையில இருக்கிறாங்க. ஆமா, சுத்தி சுத்தி பார்த்துருக்காங்க, விசாரிச்சுறாங்க, எப்படிடா சந்தேகப்படுறது அப்படின்னு டக்குன்னு அவங்களுக்குள்ள சந்தேகம் வந்துருச்சு. அங்கங்க போன் அடிப்பாங்க, என்ன சார் இந்த மாதிரி டியூட்டிக்கு எத்தனை பேர் அனுப்பிச்சிங்க, என்ன சமாச்சாரம் போட்டு மெயின் அதில் உள்ள ஒரு கேட்பாரு இல்லையா? இல்லப்பா இத்தனை பேர் டியூட்டிக்கு மாசாணியம்மன் கோயில் டியூட்டிக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், மற்றபடி வந்து எத்தனை பேர் லேடி கான்ஸ்டபிள் அனுப்பிச்சிருக்கோம், இத்தனை ஜென்ஸுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, கணக்கு சொல்லுவாங்க. ஆனா ஒன்று எக்ஸ்ட்ரா வந்த உடனே யாருன்னு கேட்கக்கூடிய சமயத்துல பார்த்தா போலி பெண் போலீஸ் பாருங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்துல உள்ள ரீதா அப்படிங்கிற ஒரு லேடி வந்து அசல் போலீஸ் உடை போட்டு அசல் பெண் போலீஸ் மாதிரி அந்த அம்மா அங்க இருந்திருக்கிறாங்க. பார்த்துருக்குறாங்க. யாருமா நீ கேட்ட சமயத்துல பப்ப பப்ப பப்பன்னு முழிச்சிருக்குது. ஆமான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனா போலி போலீஸ் பாருங்க, இப்படி டூப்ளிகேட் போலீஸ் இருக்கிறாங்க. முதல்ல கேட்ட சம்பவம் அந்த அருப்புக்கோட்டையில பாராட்டக்கூடிய ஒரு சம்பவம். உண்மையிலேயே வந்து அந்த போராட்டக்காரர்கள் கண்டனத்துக்குரிய சம்பவம். இது அப்படி இல்லை, சுத்தமாகவே வந்து ஏமாற்று சமான ஒரு சம்பவம். அப்படியும் சில பெண்கள் இருக்கிறாங்க, போராடி ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு போலீஸ் உடையில் தன்னுடைய நிலைப்பாட்டை நிறுத்த வேண்டும், உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிற பல பெண்கள் இன்னைக்கு போலீஸ் துறை இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து போலீஸ் போலியாக கேட்டா அந்த மாதிரி ரீத்து கிருஷ்ணகிரி ரீதா சொல்லிச்சான், வயசு 34, எனக்கு வந்து போலீஸ் துறை மேல ரொம்ப ஆவல், அதனால வந்து அப்பப்ப நான் வந்து இப்போ போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டு அலையுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பேட்டி கொடுக்குது. பாருங்க, ஆவல் இருக்க வேண்டியதுதான். அதுக்காக போலித்தனமாக போடக்கூடிய சமயத்துல அப்புறம் எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் தெரியாம போயிரு இல்லையா? இல்ல டிஎஸ்பி காயத்ரி அவ்வளவு தூரம் போராடியதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த மாதிரிலாம் கிருஷ்ணகிரி ரீதா மாதிரி 4 பேர் இருந்தா அப்புறம் போலீஸுக்கு என்ன மரியாதை வரும்? அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. யோசிக்கிறோம், இந்த மாதிரி பெண்கள்லாம் வந்து யோசிக்கிறோம், என்னடா இது நமக்கு போலீஸ் வேலை மேல உங்களுக்கு ஆர்வம் அதிகம், அதுல மாற்று கருத்தே இல்லை. அதுக்காக வந்து போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போய் போலீஸ் மாதிரி நின்றா அப்படின்னு உண்மையான போலீஸ் என்ன போலி போலீஸ் என்ன அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா அப்புறம் போலீஸ் மேல மக்களுக்கு என்ன மரியாதை இருக்கும்? அது வெளிப்பாடு தான் அந்த அருப்புக்கோட்டை சம்பவம் கூட. ஆமா, போலீஸ் மேல அந்த அளவுக்கு மரியாதை குறைந்த ஒரு செயல்பாடு வெளிப்பாடு தான் அது. ஆமா, அதனால வந்து ஒருத்தன் என்ன பண்றான், நெஞ்சில கை வைக்கிறான், ஒரு கூந்தல்ல கை வைக்கிறான். அப்படிங்கும் போது போலீஸுங்கிற மரியாதை இல்லாத தனம் தான். இப்படிலாம் இருக்கக்கூடிய சமயத்துல அப்புறம் என்ன நடக்கும்? அப்படித்தான் நடக்கும். அதனால வந்து வரும் காலங்கள்ல இப்படிப்பட்ட கிருஷ்ணகிரி ரீதா போன்ற பெண்கள்லாம் திருந்தணும். அதே நேரத்துல டிஎஸ்பி காயத்ரி போன்றவர்கள்லாம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். ஆமா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப போராட்டவாதியா அங்க நின்று செயல்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தாலும் கூட உண்மையே நடந்து முடிந்த சம்பவத்துக்கு எங்களுடைய பவர்ரைட்டர் யூடியூப் சேனல் சார்பாக வன்மையான கண்டனத்தையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.